புனிதர்களின் அடிச்சுவட்டில் டிசம்பர் ஆறு புனித நிக்கோலாஸ் ஆயர், குழந்தைகள் இளையோர் பாதுகாவலர், தவறாக குற்றம் சாட்டப்பட்டோரின் பாதுகாவலர். புனித நிக்கோலாஸ் துருக்கியில் உள்ள பட்டாரா என்ற துறைமுக ஊரில் கிபி இருநூற்றி எழுபதில் பிறந்தார். நிக்கோலாஸ் என்ற பெயருக்கு மக்களின் வெற்றி என்று பொருள். இளவயதில் பெற்றோரை இழந்த நம் புனிதர் திரண்ட செல்வங்களை உடையவராக இருந்தார். ஆயினும் அதை தனக்கென வைத்து கொள்ளாமல் எளியோருக்கு உதவி செய்வதில் அதை செலவழித்தார். ஒரு முறை அவர் வாழ்ந்த மிர்ரா பட்டணத்தில் ஒரு தந்தை தனது மூன்று பெண்களை திருமணம் செய்து கொடுக்க இயலாத வறிய நிலையில் இருந்தார். அவர்களுக்கு உதவ நினைத்த புனித நிக்கோலாஸ் இரவு வேளையில் அவர்களுக்கே தெரியாமல் புகைப்போக்கி வழியாக மூன்று தங்க பந்துகளை இட்டுச் சென்றார். இந்த நிகழ்வில் இருந்துதான் குழந்தைகளுக்கு பரிசளிக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா சாண்டா கிளாஸ் என்ற மரபு தோன்றியது. சாண்டா கிளாஸ் என்றால் புனித நிக்கோலாஸ் என்று பொருள். ஒருமுறை நீதிபதி பணம் வாங்கி கொண்டு நிரபராதிகளான மூவரை கொல்ல ஆணை பிறப்பித்தான். ஆனால் புனித நிக்கோலாஸ் அதில் தலையிட்டு அவர்களை காப்பாற்றினார். இதனால் தான் தவறாக குற்றம் சாட்டப்பட்டோரின் பாதுகாவலர் என அழைக்கப்படுகிறார். தியோக்ளேசியன் மன்னனின் ஆட்சி காலத்தில் விசுவாசத்தை மறுதலிக்க மறுத்தமையால் சிறையில் இடப்பட்டார் நம் புனிதர். முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற நிசேயா திருச்சங்கத்தில் கலந்து கொண்டு கிறிஸ்துவின் இறைத்தன்மையை மறுத்த ஆரிய பதிதத்தை கண்டித்தார். அவர் இறந்த பின் அவரது திருப்பண்டம் இத்தாலியில் உள்ள பாரி என்ற நகருக்கு கொண்டு செல்லப்பட்டது. பல புதுமைகள் நிகழும் புனித தலமாக அவ்வாலயம் விளங்குகிறது. இன்று நம் புனிதரின் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நம் புனிதரைப் போல பிறருக்கு உதவி செய்வோம். புனித நிக்கோலாசே, எங்களுக்காக இறைவனை மன்றாடும். ஆமென்.